ஆமாங்க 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 ஆமாங்க. நானும் எத்தனையோ ஊர் போயிருக்கேன், என்னமோ பண்ணி பார்த்திருக்கேன். ஆப்பிரிக்கா போயிருக்கேன், அமெரிக்கா போயிருக்கேன், பக்கத்துல இருக்க அந்தமான் கூட போயிருக்கேன். எனக்கு மட்டுமே எந்த மானுமே கிடைக்க மாட்டேங்குது. இங்க ஒரு நாலு ஒண்ணு வந்திருக்கா, போய் கேளடாம்பி அப்படின்னா மாமி நாளைக்கிளையா மாமியே.
வாங்க மருமகனே வாங்க மருமகனே வாங்க மருமகனே வாங்க மருமகனே, பஸ்ல வந்தீங்களா இல்ல ரயிலில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா இல்ல ரயிலில வந்தீங்களா?
நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ, நாராயணா என்னும் நாராயணம், நாராயணா என்னும் பாராயணம். மாமி இப்பதான் விசாரி இப்பதான் விசாரிச்சுட்டு இருக்கேளா?
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு. ஆமா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேளா? ஆமா, ஆத்துல மா மாமா இல்லையா கேள்விப்பட்டேன்.
ஆமா வெளிநாடு போயிருக்காரு.
என்ன உங்களுக்கு என்ன ஒரே சிரிப்பா இருக்கிறது? என்ன பார்த்தா என்ன நகைச்சுவையா தெரிகிறதா? எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க இருந்து வந்திருக்கு தெரியுமா? என்ன சிரிக்கிறீங்களா எல்லாம்? ஆறது ரைட், ஓகே மாமா, ரைட் இருங்க. மாமா ஆத்துல இல்லாம கேள்விப்பட்டேன்,
ஆமா ரொம்ப வருஷமா வெளிநாட்டுலயே இருக்காரு.
அதனாலதான் மண்ணிடிக்கு நான் வந்திருக்கேன்.
ஏய்
கோவில்ல கோவில்ல ஆமா வரும்போது ரொம்ப கேட்டேன், என்ன கேட்டேன்?
பஸ்ல வந்தீங்களா ரயிலில் வந்தீங்களான்னு கேட்டேன்.
அப்படி கேட்டல, பஸ்லயும் வரல ரயிலையும் வரல, ஒரு சிறப்பு வாகனத்துல வந்தேன்.
ஆமா அப்புறம் என்ன வாகனம்?
ரெண்டு வீல் வாகனம்.
அப்படியா?
நன்னா தான் வந்துட்டு இருந்தது.
சரி.
இடையில ஒருத்த காலை வச்சா புட்டுட்டு போயிடுச்சு.
ஏன்?
பஸ்லையும் வரல மாமி, நாரையிலையும் வரல மாமி, பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி, பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி, பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி.
சரி இப்ப எதுல வந்தீங்க? சரி எதுல வந்தோம்?
வேற எதுல வந்தேன்னு கேளுக்கோ. நொங்கு வண்டியில வந்தே மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தே மாமி, மாமி நொங்கு வண்டியில வந்தே மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தே மாமி. அவோ
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா?
ஆஹா ஓஹோ ஏ ஏ ஏ.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே என் மன்மதனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே என் மன்மதனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
சரி, அப்புறம் என்ன வேணும்?
நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
சரி, சாதாரண ஆள் இல்லையா?
நான் என்ன சாதாரணமான ஆளா? எங்க இருந்து வந்திருக்கேன்?
எங்க இருந்து வந்தீங்க?
I am coming from foreign return. ஆமா மாமா, ஏற்கனவே கால் அடிபட்டு இருக்கு, மறுபடியும் அடிக்கிறேன்.
என்ன ஏய் என்ன சொன்ன? வாடா தம்பி நண்டுபாலா.
தெரியாம அடிச்சிட்டான் போல.
இல்ல
அதானே.
நல்ல பையன், ஏறி வாங்க.
இருங்க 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 இருங்க. இருடா.
என்னமோ சொன்ன, என்ன சொன்ன? பாரின்.
Foreign return.
ஓ, நீங்க பாரின்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
எங்க இருந்து வந்திருக்க? உண்மையை சொல்றேன், எங்க இருந்துடா வந்திருக்கிற?
I am coming from
உங்களுக்கு தெரியாது, உங்க உங்களை ஏதாவது கரடு முடாத ஏதாவது பண்ணிவிட்டு போயிடுவேன். மரியாதை கேட்கிறேன், எங்க இருந்து வந்திருக்க உண்மையை சொல்லு.
I am coming from Kottapatti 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 இது மேலூர் நாவினிப்பட்டி கொட்டாம்பட்டி.
Kottampatti. எந்த Kottampatti? மேலூர் நாவினிப்பட்டி கொட்டாம்பட்டியாப்பா?
இங்க பண்ணனால இது குடுகு வித்தேன், சீ கிடுகு வித்தேன், கிடுகு வித்தேன்.
கொட்டாம்பட்டியில என்ன செஞ்ச? கிடுகு வித்த. கிடுகு தானே வித்த. பாரின்னு கீருன்னு சொல்லலாமா?
No no no, இல்ல இல்ல, சீ சீ.
யாரை ஏமாத்துற? எங்களை ஏமாத்துறியா? எப்படிப்பட்ட ஊருக்கு வந்திருக்க? பசுப்பழம்பட்டி ஊருக்கு வந்திருக்கோம்னா சும்மாவா?
ஆமா ஆமா,
யாரையுமே பாரின்னு கீருன்னு ஏதாவது சொன்ன யூரின்னு போற வரையும் அடிப்பேன்.
ஏ சொல்ல மாட்டேன். சரி ஓகே,
ஓகே சொல்லு. நல்லா இருக்க டைமிங் டைலாக்கு.
சூப்பரா இருக்கு, போங்க, சொல்ல மாட்டேன்.
ம் நான் இப்போ போவேன். ஃபாரின்னு சொன்ன
சொல்லவே மாட்டேன். போடா போடா போடா. எங்கடா திரு ஏன்டா உட்காந்துருக்கிய? போடா எந்திரா. ஓட்ட டவுசரை போட்டு உட்காந்துருக்கான் பாரு அவன். எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கேன் அவனே.
யாரடா?
இங்க பாருங்க, யூரின் போறது பாரின்னு ஓட்ட டவுசர்.
ஆம், நல்ல சரி சரி.
அந்த அந்த அடிச்சனா மண்டை கிண்ட மண்டை சார். இது என்ன சார் பொட்டி, ரிங்கு பொட்டி, வியா வியான்னு சவுண்ட் வந்துருது.
இப்போ யாரடா?
இந்த சாரு வீ வீன்னு வீ அப்படி அமுக்குறாரா? ஓ ஓ, இந்த பாருங்க எப்படி எப்படி சவுண்ட் வருது. அவங்கள சொன்னேன்.
பார்த்து நடந்துக்க.
அடிச்சனா மொட்டை அடிச்சனா என்னை பத்தி உனக்கு தெரியாது. உங்களை இல்லனே மொட்டைக்கு பின்னாடி ஒருத்தனிக்கா வந்தா நண்டு பாலா அந்த உட்காந்துருக்கான் பாருங்க, அந்த பிளெக்ஸ்ல இருக்கான் பாருங்க, மைக்க பிடிச்சிட்டு அவனை சொன்னேன்.
யார சொன்ன? யார சொன்ன?
உங்களை சொல்ல முடியுமா? அடுத்தனா பாபா பாபா சேக்கடி புல் புஷ் புஷ் சிந்தா புல். ஒன்னு ரெண்டு சொன்னாங்க, வீட்டுக்கு போய் நின்னாங்க, டைங் டைங் டைங். அடிச்சன்னா ஏ மைக்கு உனக்கு அடிச்சனா மண்ட
யார ஆறாடா சொன்னேன்?
மைக்கி
லூஸ் ஆயிட்ட.
ஆமா, இந்த பாட்டை நான் கேட்டதே இல்லை. இன்னொரு தடவை ஒரு வாட்டி.
புதுசா நான் எழுதியிருக்கேன், பாரின்ல எழுதியிருக்கேன், சீ கொட்டாம்பட்டியில எழுதியிருக்கேன், கொட்டாம்பட்டியில எழுதியிருக்கேன், கொட்டாம்பட்டியில எழுதியிருக்கேன்.
அப்படியா? ஆ சரி
சிரிக்காதம்மா, கக்க புக்க கக்க புக்க புள்ள சிரிக்க.
உள்ள போங்க. போட்டனா உனக்கு மண்டை சொட்ட. என்ன பாக்குற? மூக்கு பொடப்பா இருக்கு, மூக்குல விட்டுருவேன். விட்டன்னு வச்சுக்க, விட்டுருவேன்டா, விட்டுருவேன். போ, நிக்காத, போ, போ, உக்காராத, போ, உக்காராத, போ, போட்டு தள்ளிடுவேன்.
யார யாரடா?
மண்டை பத்தியா? மண்டை என்னடா மண்டை? குருவி மண்டை, குருவி மண்டை.
டேய்,
ஓ அங்க வருங்க.
அவருக்கு தான் முடியலையடா. யார குறி மாட்டேன் சொன்ன?
இல்ல இல்ல, பின்னாடி இங்க பாருங்க, சைடுல பங்கு வச்சிருக்காரு, பங்கு மண்டை. பாத்தீங்களா? அருமையான மண்டை. சி போங்க போங்க. உங்களை சொல்ல நானா எத்த தண்டி இருக்கு, எத்த தண்டி அவங்கள சொல்ல முடியுமா?
சரி. யார் எத்த தண்டி இருக்கா?
அவங்க அவரு பெருசா போல்டா ஜிம்பாடியா இருக்கீங்கல்ல, ஜிம்பாடி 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 பேக்கனி புல் புஸ்ஸார் புஸ்ஸார் டூடா டிங் டக் நக்.
ஏய்,
ஏ, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குப்பா.
உங்களுக்கு எழுதி தர அடுத்த மேடையில பாடுங்க.
கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்.
ஓகே.
சரி சரி.
யாரு மாமி இவங்க? யாரு இது? யாரு?
யாருன்னு தெரியாதா?
யாரு?
உங்க தாய் மாமன் தான்.
தாய் மாமனா? பேய் மாமா மாதிரி இருக்கேன்.
மறுபடியும் வந்துட போறாங்க பாத்துக்கோங்க.
சொல்ல மாட்டாமா? நீங்க என்னமா கேட்டல, என்ன கேட்டு?
வர சொல்லவா? உண்மையை சொன்னீங்கன்னா வரமாட்டாங்க.
நோ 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 சொல்.
உண்மையாவே நீங்க ஃபாரின்லேருந்து வந்தீங்களா?
பாரின் சத்தியமா பாரின்ல இருந்தேன், அவனுக்காக நான் சும்மா பொய் சொன்னேன்.
இல்லை இல்லை. சரி, அப்படியா? சரி.
ஆமா, நீங்க என்னமா கேட்டல, என்ன கேட்டேன்?
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமான்னு?
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
சரி அம்பி, வந்ததுலேருந்து நான் அது வேணுமா இது வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் எதுவுமே வேணாம் வேணான்னு சொல்கிறீங்களே, என்ன அர்த்தம்?
ஆத்து தண்ணி எனக்கு வேணாம், ஊத்து தண்ணி வேணாம், என்ன தண்ணி வேணுமா வேணும்?
சரி சரி.
திரும்பி பார்க்க போறேன். மாமா ரெடியா இருக்கலா? இது
இப்படி ஒரு தண்ணி.
இல்ல இல்ல இல்ல, உங்க கொல்லப்புறத்துல இருக்குது இல்லையா?
ஆமா.
கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி, மாமி கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
காப்பி தண்ணி வைக்கட்டுமா டீ தண்ணி வைக்கட்டுமா? காப்பி தண்ணி வைக்கட்டுமா டீ தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மன்மதனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே என் மன்மதனே சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி காப்பி தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு டீ தண்ணி வேண்டாம் மாமி.
சரி,
காப்பி தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு டீ தண்ணி வேண்டாம் மாமி. காப்பி தண்ணி வேண்டாம் மாமி, டீ தண்ணி வேண்டாம் மாமி. காப்பி தண்ணி வேண்டாம் மாமி, டீ தண்ணி வேண்டாம் மாமி.
அப்புறம் என்ன வேணுங்க அப்படி?
அதான் முன்ன சொன்னல, நான் என்ன சாதாரணமான ஆளா?
சரி சரி.
I am coming from Kottampatti, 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 Kottampatti. ஏய், சொல்லவே இல்லை, நீ டைமிங் மிஸ் ஆகி வருது.
அந்த ஃபா அப்படின்னாலே நமக்கு பிடிக்காது.
இல்லை, நான் சொல்லலை.
நான் முதல்லயே அப்பயே நான் உன்கிட்ட சொல்லிக்கிருக்கு, என்ன சொல்லிக்கிட்டு போனேன் உன்கிட்ட?
என்ன சொன்ன? ஹலோ சார், நான் சொல்லவே இல்லை. பாரு, நான் பாருன்னு சொல்லவே இல்லை.
நீ இல்லை இல்லை ஏய் இல்லை இல்லை நீ ஃபான்னு சொன்னாலே எனக்கு வந்து
நான் பாரு
அந்த ஃபாரின் அப்படின்னு சொன்ன வந்த நாக்கு இந்த நாக்கு தானே.
இல்ல.
நாக்கு எங்க நாக்கு நாக்கு நீட்டுவே, நல்ல நீட்டு, வெளியில வெளியில தள்ளு, நாக்கு அதில் தள்ளு.
அதுக்கு
ஆ இந்த நாக்கு தானே சொன்னிச்சு.
ஏ ஏ அதுக்கு
டேய் அறுத்துருவேண்டா, நாக்கு அறுத்து போடுவேண்டா. டேய் யாரா திட்டுறேன்? கட்டாவது திட்டுறானே. அப்போ நீ சொல்ல வந்த தெரியுமா பா அப்படின்னா அதுக்கப்புறம் கொட்டாப்பட்டின்னு முழுகிட்டேன்.
நான் கொட்டாம்பட்டி தான் சொன்னேன். மாமா மாமா,
ஏன்னாக்கா அறுத்து விடுவாங்க.
நான் பாருன்னு சொல்லவே இல்லை. நாக்க பிடிக்கிறேன்.
ஓ, அவன் பாருன்னு சொல்லவே இல்லை.
சொல் எப்படி சொல்லாம எப்படி நான் வருவேன்? எப்படி நான் வந்து சொல்லிட்டு தானே போனேன், மரியாதையா சொல்லிட்டு தானே போனேன்.
வாயை திறந்து கத்து பாப்போம். வாயை திறந்து கத்து. என்ன ஊ சொல்ற? ஊ மொட்டை சொட்டை என்ன அடிக்கிறா, வாந்து நிக்கிற. மாமி நீ நம்ப மாட்டேங்கிற.
அதுதான் நீ எனக்கு சொன்ன நீ பா
ஆமா, அழுதது போதும். ஃபாரின்லேருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
இது வாங்கிட்டு வந்தேன். அந்த அடிக்கிறா, அது பாரியில இருந்து நொண்ணு வாங்கிட்டு வந்தேன். நான் நொண்ணு வாங்கிட்டு வந்தேன். சொல்லுங்க,
ஃபாரின்ல இருந்து நிச்சயமா நீ ஃபாரின்ல இருந்து வந்தியா?
சத்தியமா பாரி தான் வந்தேன்.
அதை எப்படி நான் எப்படி நம்புறது?
நான் பாரின்ல தான் படிச்சேன். நீங்க எங்க படிச்சீங்க?
நான் வந்து இது Saint Mary's higher secondary school Pudukkottai.
புதுக்கோட்டையா?
என்ன இப்படி பேசுறேன், ஊர் அசிங்கப்படுத்துறேன்?
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை, புது புதுக்கோட்டை, புதுக்கோட்டை. சரி சரி சரி.
புதுக்கோட்டை தானே? சரி சரி.
நார்த்தமிழ்ல படிக்கலையா?
இல்லை இல்லை
அங்கே வாருங்க, அவங்க தான் போட்டான்னு வச்சுக்கோ. பொட்டி கலண்டுருண்டா தம்பி, பொட்டி கலண்டுரும். என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கா? கல்லை விட்டு அடிக்கிறான் மாமா இன்னைக்கா?
அப்படியா?
அப்படி எல்லாரும்
நான் வந்து நான் பாரின்ல படிச்சேன்ல, பாரின்ல சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் சொல்லுவேன். நீ இங்க உள்ள சொல்லு. இப்ப இப்ப உங்க ஊர்ல எல்லாம் ஆனா அவனா எப்படி சொல்லுவாங்க?
எங்க ஊர்ல எல்லாம் வந்து ஆனா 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 ஆவனா ஈனா ஈனா அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. என்னடா சிரிக்கிறேன், அந்த வார்த்தைக்கு வந்து சிரிக்கிறேன், அசிங்கப்படுத்திக்கிறேன். இங்க
ஆனா எங்க ஊர்ல எல்லாம் அப்படி சொல்லுவாங்க.
அவரு எப்படி சொல்லுவாங்க?
பாரின்ல ஆனா அவனா எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
ஐயோ ஐயோ, இது பாரியில் அப்படி சொல்லி கொடுப்பாங்களா?
ஏபிசிடி எப்படி சொல்லுவாங்க?
எங்க ஊரெல்லாம் ஏபிசிடி வந்து ஏபிசிடிஇஎஃப் அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்க.
எங்க ஊர்ல அப்படி சொல்ல மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க? ஏன் ஐயோ பொசுங்கிற வார்த்தை இந்த இந்த மாதிரி பாரியில் சொல்லி கொடுப்பாங்களா?
ஆமா,
ஆமா. ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு எங்கள் ஊரில் எப்படி தெரியுமா சொல்லி கொடுப்பாங்க?
எப்படி
எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அழகா இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க.
எங்க ஊர்ல அப்படி சொல்லுவாங்க?
அப்புறம்
சொட்ட நம்புறீங்களா? மாமி மாமி இங்க வாங்க வாங்க, சட்டுன்னு வாங்க மாமி. இதெல்லாம் அடிக்கிறாங்க. நான் எதுக்கு தெரியுமா உங்களை பார்க்க வந்தேன்?
இதுக்கு வந்து
நீங்க வச்சிருக்கல ரெண்டே ரெண்டு சில் சில் ரமாமணி, உங்க பொண்ணுங்க.
ஆமா,
ஆ, கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பொண்ணுங்களை கூப்பிடுங்க, சட்டார் சட்டார்னு கூப்பிடுங்க.
சின்ன பொண்ணு அனுப்பட்டுமா பெரிய பொண்ணு அனுப்பட்டுமா? சின்ன பொண்ணு அனுப்பட்டுமா பெரிய பொண்ணு அனுப்பட்டுமா? சொல்லுங்க மருமகனே என் மன்மதனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே என் மன்மதனே, சொல்லுங்க மருமகனே.
ஐயா நாராயணா கோவிந்தா கரகர கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணோகந்தா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணோகந்தா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணோகந்தா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி. சும்மா வச்சுக்கிட்டு
என்னாச்சு?
உள்ள போனேன்.
சரி, ஏன் ரொம்ப அழகா இருந்திருப்பாங்க.
பொண்ணா பெத்து வச்சிருக்கேன். உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன். இப்படி ஒரு கிரைண்டர் நான் பார்த்ததுல சுத்துதே, பிடிக்கல.
சரி, பெரிய பொண்ணு அதை விட அழகா இருந்திருப்பாங்க.
சின்ன பொண்ணை பார்த்தேன். அட சின்ன பொண்ணு நல்லா அழகா மூக்கு முடியுமா, நாக்கு தங்கி போய் எனக்கு பிடிக்கல.
சரி, ஆமா, பிடிக்கலையா? சரி
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி, அப்ப யாரு வேணும் அம்பி?
உங்க கையை கொடுங்க. நீங்க வந்தா போதும் மாமி எனக்கு, நீங்க வந்தா போதும் மாமி, மாமி நீங்க வந்தா போதும் மாமி எனக்கு, நீங்க வந்தா போதும் மாமி.
கைதட்டு கைதட்டு.